Law of attraction manifestation, அதாவது ஈர்ப்பு விதி. இந்த பிரபஞ்சத்தோடு பேசி நாம் நினைச்சதை, நமக்கு வேண்டியதை எப்படி பெறலாம்? அதுக்கு பிரபஞ்சத்தோட சரியான முறையில் எப்படி பேசுவது? உங்கள் எண்ணங்கள், உணர்ச்சிகள் மற்றும் செயல்களை உங்கள் ஆசைகளுடன் நிலையான முறையில் சிறப்பாக கண்முன்னாடி கொண்டு வர முடியும். இது மந்திரம் அல்ல, இது உளவியல், கவனம் மற்றும் ஆற்றலின் கலவையாகும். அதை திறம்பட செய்ய உங்களுக்கு உதவும் படிப்படியான வழிகாட்டியாக இந்த காணொளி அமையலாம். பிரபஞ்சத்தின் மூலம் நீங்கள் நினைப்பதையெல்லாம் அடைவதற்கான படிப்படியான வழிகாட்டி இதோ. முதலாவதாக, நீங்கள் விரும்புவதை பற்றி தெளிவான தெளிவை பெறுங்கள். ஏன்? பிரபஞ்சம் தெளிவான, குழப்பமற்ற வேண்டுதல்களுக்கு சிறப்பாக பதிலளிக்கிறது. எப்படி? உங்களுக்கு வேண்டியதை விரிவாகவும் தெளிவாகவும் எழுதுங்கள். உங்களுக்கு சரியாக என்ன வேண்டும்? உதாரணமாக, அக்டோபர் மாதத்திற்குள் மாதம் ஐம்பதனாயிரம் சம்பாதிக்கும் ஒரு திருப்திகரமான தொலைதூர வேலை எனக்கு வேண்டும். இதை தெளிவாகவும் குறிப்பிட்டதாகவும் அளவிடக்கூடியதாகவும் உணர்ச்சி ரீதியாகவும் ஆக்குங்கள், எழுதுங்கள். உங்கள் ஆசையை ஆழமாக உணருங்கள். உணர்ச்சி அலைகள் பிரபஞ்சத்துடன் நம்மை இணைத்து ஈர்ப்பு விதி செயல்பாட்டை, அதாவது மேனிஃபெஸ்டேஷனை தூண்டுகிறது. இரண்டாவதாக, நீங்கள் எதை பெற விரும்புகிறீர்களோ, என்னவாக ஆக விரும்புகிறீர்களோ அதனை காட்சிப்படுத்துங்கள், அதாவது விசுவலைசேஷன். ஏன்? காட்சிப்படுத்துதல் உங்கள் ஆழ் மனதை அதற்கேற்றாற்போல் வடிவமைத்து பிரபஞ்சத்திற்கு ஒரு தெளிவான சமிஞ்ஞையை, சிக்னலை அனுப்புகிறது. எப்படி? தினமும் ஐந்து முதல் பத்து நிமிடங்கள் அமைதியாக அமர்ந்து கண்களை மூடுங்கள். நீங்கள் பெற வேண்டிய இறுதி முடிவை அது ஏற்கனவே நடந்துவிட்டதைப் போல கற்பனை செய்து கொள்ளுங்கள். உங்கள் புலன்களை ஈடுபடுத்துங்கள். வெற்றியை பாருங்கள், கேளுங்கள், உணருங்கள், முகர்ந்து பாருங்கள். அந்த வெற்றியை ருசிக்கவும் செய்யுங்கள். புன்னகை செய்யுங்கள். மகிழ்ச்சி அதிர்வெண்ணின், அதாவது வைப்ரேஷன்ஸில் இணைக்கப்பட்டிருக்கிறது. மூன்றாவதாக, பிரபஞ்சத்துடன் பேசுங்கள். ஏன்? வார்த்தைகள் ஆற்றலை கொண்டுள்ளன. பேசுவது சத்தமாகவோ அல்லது அமைதியாகவோ நோக்கத்தை செயல்படுத்துகிறது. எப்படி? உறுதியான நிகழ்கால அறிக்கைகளை பயன்படுத்தவும். பிரபஞ்சமே, எனது அற்புதமான புதிய வீட்டிற்கு நன்றி. நான் அன்பு, மிகுதி மற்றும் அமைதியை பெற தயாராக இருக்கிறேன்.
இப்படியாக பிரபஞ்சத்தை ஒரு நம்பகமான கூட்டாளியாகவோ அல்லது வழிகாட்டியாகவோ நடத்துங்கள், ஆக்கிக் கொள்ளுங்கள். காலை தூக்கத்திற்கு முன் தியானத்தின் போது தவறாமல் பிரபஞ்சத்துடன் நட்பாக ஆசையாக பேசுங்கள். நான்காவதாக, உணர்ச்சி ரீதியாகவும் ஆற்றலுடனும் உங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் உள்ள உறவை மேம்படுத்துங்கள். ஏன்? பிரபஞ்சம் உங்கள் வார்த்தைகளை விட உங்கள் அதிர்வுக்கு பதிலளிக்கிறது. எப்படி? எப்போதும் நன்றியுடன் இருங்கள். நீங்கள் விரும்புவதற்கு மட்டுமல்ல, உங்களிடம் ஏற்கனவே உள்ளதற்கும் நன்றி கூறுங்கள். அதிகமாக அதிர்வுள்ள பழக்கங்களை பயிற்சி செய்யுங்கள். நன்றியுணர்வு, இயற்கையுடன் இணைந்து வாழ்வது, நடப்பது, சிறிய ஆசையான நடனம், சிரிப்பு இவற்றின் மூலம் பிரபஞ்சத்துடனான உங்கள் நட்பை உறவை பலப்படுத்திக் கொள்ளுங்கள். சந்தேகம், பயம் அல்லது பொறுமையின்மை போன்ற எதிர்மறை உணர்ச்சிகளை விட்டுவிடுங்கள். ஐந்தாவதாக, உத்வேகமளிக்கும் செயலை கையிலெடுங்கள். ஏன்? ஈர்ப்பு விதி manifestation செயலற்றதல்ல, அது மிகப்பெரிய சக்தி வாய்ந்தது. நம் எண்ணங்கள் ஒரு வடிவம் பெறுவதற்கான தயார் நிலையை காட்டுகிறது. எப்படி? உங்களுக்கு வரும் தூண்டுதல்கள், யோசனைகள் அல்லது ஒத்திசைவுகளில் செயல்பட வேண்டும். வாய்ப்புகள் சிறியதாக இருந்தாலும் கூட ஆம் என்று சொல்லுங்கள், ஏற்றுக்கொள்ளுங்கள். திறந்த மற்றும் இலகுவான மனதை உடையவராக இருங்கள், அதாவது ஃப்ளெக்சிபிலிட்டி மற்றும் அக்செப்டன்ஸ். இதனால் பிரபஞ்சம் பெரும்பாலும் உங்களை பல வழிகளில் ஆச்சரியப்படுத்துகிறது. ஆறாவதாக, உங்களுக்கான செயல்கள் நடந்து கொண்டிருக்கும் போது நடப்பது அனைத்தையும் ஏற்றுக்கொண்டு பிரபஞ்சத்தை முழுமையாக சரணடைந்து நம்புங்கள். ஏன்? ஆவேசம் மற்றும் விரக்தி ஈர்ப்பு விதியை தடுக்கிறது. எப்படி? உங்கள் நோக்கத்தை சரியான முறையில் முழுமையாக பிரபஞ்சத்திடம் வெளிப்படுத்திய பிறகு அதை அப்படியே விட்டுவிடுங்கள். அதை பிரபஞ்சம் பார்த்து கொள்ளும். தொடர்ந்து கவலைப்படுவதையோ அல்லது சரிபார்ப்பதையோ தவிர்க்கவும், உறுதிப்படுத்தவும். நான் விரும்புவது அதன் பாதையில் உள்ளது. நான் தெய்வீக நேரத்தை நம்புகிறேன். அது சரியான நேரத்தில் என்னை வந்து அடையும் என்று மனதார உறுதியாக நம்புங்கள். ஏழாவதாக, இதை தினசரி தொடர்ச்சியாக மீண்டும் செய்ய வேண்டும். நிலைத்தன்மை நம்பிக்கையையும் உந்துதலையும் உருவாக்குகிறது. காலை நேரத்தில் எழுந்தவுடன் உறுதிப்படுத்துதல், காட்சிப்படுத்துதல், நன்றி உணர்வை வெளிப்படுத்துதல் இவற்றை செய்யுங்கள். நாள் முழுவதும் நிகழ்காலத்தில் அனைத்தும் நல்லதாகவும் நேர்மையானதாகவும் நேர்மறையாகவும் போய்கொண்டிருக்கிறது என்று நம்புங்கள். இரவு செய்ய வேண்டியவை: சிறிய தியானம், காட்சிப்படுத்துதல், உறுதிப்படுத்துதல் மற்றும் நன்றி தெரிவித்தல் இவை நிச்சயம் செய்ய வேண்டும். இதன் பிறகு நீங்கள் செய்ய வேண்டிய சில விதிமுறைகள். தியானம் மனதை அமைதிப்படுத்துகிறது மற்றும் வேண்டியதை பெற உங்கள் வழிகளை திறக்கிறது. ஆசைகள், உங்களுக்கு பிரபஞ்சம் காட்டிய அறிகுறிகள் மற்றும் உங்கள் உணர்வுகளை ஒரு காகிதத்தில் எழுதி பதிவு செய்யுங்கள்.
உறுதிமொழிகள். நம்பிக்கைகளை கட்டுப்படுத்துவதை மீண்டும் இணைக்கவும். இறுதியாக நீங்கள் ஈர்க்க நினைப்பதை காட்சிப்படுத்தி நினைவூட்டுங்கள். கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயங்கள், அதாவது நீங்கள் பிரபஞ்சத்துடன் இணையும் தருணத்தில் செய்யக்கூடாதவைகள். உங்கள் தகுதியை சந்தேகித்தல், அது எப்படி எப்போது நடக்கும் என்பதில் மட்டுமே விடாப்பிடியான வெறித்தனமான எண்ணம் கொள்ளுதல், இவற்றை அறவே விட வேண்டும். எதிர்மறையான சுய பேச்சு, எதிர்மறையான மக்கள் அல்லது எதிர்மறையான சூழல்களால் சூழப்பட்டு இருப்பதை நிச்சயம் தவிர்க்க வேண்டும். நண்பர்களே, பிரபஞ்சம் உங்கள் விருப்பங்களுக்கு மட்டும் பதிலளிக்காது, அது உங்கள் அதிர்வுக்கு பலி பதிலளிக்கிறது. எனவே நீங்கள் பெற விரும்புவதை ஏற்கனவே வைத்திருக்கும் நபராக எண்ணிக்கொள்ளுங்கள். பிரபஞ்சம் அதை படிக்கத் தொடங்கும், செயல்படுத்தத் தொடங்கும். வெற்றி உங்களுடையதாகும்.